தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன. dravidar kazhagam தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் உடல் நலம் குறித்து dravidar kazhagam துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் அறிவிப்பு விடுத்திருக்கிறார். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை மருத்துவமனையில் இருந்து நலமுடன் வீடு திரும்பினார். அவர் மருத்துவர்களின் அறிவுரைப்படி வீட்டிலேயே தங்கி ஓய்வு எடுக்க வேண்டி இருப்பதால் மறு அறிவிப்பு வரும் வரை நலம் விரும்புவோர் நேரில் வருவதையும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதையும் அருள் கூர்ந்து தவிர்க்க வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் வடிவமைக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில திருநங்கையர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை வெளியிட்டிருக்கிறார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். தகவல் தொழில்நுட்பத்தில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என அறிவுசார் சொத்துரிமை மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். கர்நாடக மாநிலம் கோலாரைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயது பெண் ஒருவருக்கு உலகில் இதுவரை கண்டறியப்படாத புதிய இரத்த வகை இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அரிய கண்டுபிடிப்பு மருத்துவ உலகில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருள்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரஷ்யாவிலிருந்து அதிக அளவிலான இராணுவ தளவாடங்கள் மற்றும் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கும் இந்தியா கூடுதலாக அபராதம் செலுத்த நேரிடும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் காணாமல் போயுள்ளதாகவும் பாலியல் குற்றங்களில் தொடர்புடைய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படாமல் சுதந்திரமாக சுற்றித் திரிவதையும் பாஜக அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. இந்நிலையில் பாஜக அரசின் பொறுப்பற்ற தன்மை மற்றும் பெண்களுக்கு நிலவும் பாதுகாப்பின்மை குறித்து கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இன்றைய தலையங்கத்தில் புதுக்கோட்டையில் மேனாள் முதலமைச்சர் பழனிசாமி பங்கேற்கும் கூட்டத்திற்கு வெள்ளி தட்டில் வெற்றிலை பாக்கு வைத்து வீடு வீடாக கடைகளுக்கு சென்று பாஜகவினர் அழைப்பு விடுத்து வருகின்ற செய்திதான் இன்றைய தலையங்கத்தில் வந்திருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தை மேனாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து வருகிறார். போகும் இடமெல்லாம் அவர் திமுகவையும் தமிழ்நாடு அரசையும் மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டிற்கு வந்த அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜகவும் கூட்டணி அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் என தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். இதையேதான் பாஜகவின் அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்களும் சொல்லி வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் அதிமுக தனி பெரும்பான்மை பெற்றே தனித்தே ஆட்சி அமைக்கும், அதில் மற்ற கட்சிகளை இடம்பெறச் செய்வதற்கு நாங்கள் ஏமாளிகள் அல்ல என்று பழனிசாமியும் பதிலடி கொடுத்திருக்கிறார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அதிமுக பாஜக இடையே ஒரு இணக்கமில்லாத சூழல் நிலவி வருகிறது. இதை எப்படியாவது சரி செய்ய வேண்டும் என விரும்பும் பாஜக தமிழ்நாடு பிஜேபியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரும் மூன்றாம் தேதி திருநெல்வேலிக்கு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவரது சொந்த கிராமத்தில் பெருமாள்புரத்தில் இருக்கும் தன் வீட்டிற்கு அழைத்து சென்று இரவு விருந்து வைக்க முடிவெடுத்திருக்கிறார். இதில் அதிமுகவை சேர்ந்த எழுநூறு நபர்களையும் பாஜகவை சேர்ந்த முன்னூறு நிர்வாகிகளையும் கலந்து கொள்ள வைக்கவும் திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இச்செய்திகளை எல்லாம் பிஜேபி அதிகாரப்பூர்வ ஏடான தினமலர்தான் அப்பட்டமாக வெளியிட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளின் கூட்டணி எந்த அளவிற்கு திணிக்கப்படுகிறது என்பதற்கு இதைவிட வேறெதும் சாட்சியம் தேவையில்லை. கூட்டணியில் சேர்ந்த எத்தனை எத்தனை கட்சிகளை பிஜேபி பிளந்து தள்ளி இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக மகாராட்டிரத்தில் சிவசேனாவும் தேசியவாத காங்கிரசும் சிரோன்மணி அகாலிதளம் போன்ற கட்சிகள் பிளவுபட்டதற்கு பிஜேபியின் வாதாபி ஆலிங்கனம் அல்லவா என்று தலையங்கம் இன்றைக்கு முடித்திருக்கிறது. வாசகர்கள் இதை சற்று தெளிவாக படிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஹரியானாவில் ஆளும் பாஜக அரசு மேனாள் ஹரியானா ஐஏஎஸ் அதிகாரியின் மகளை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள விகாஸ் பராலாவை ஹரியானா அட்வொகேட் ஜெனரல் அலுவலகத்தில் உதவி அட்வொகேட் ஜெனரலாக நியமித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்கு ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் அறிவுரை கூறியிருக்கிறது. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு தேதிகளை வெளியிட்டுள்ளார். மேலும் பொதுத் தேர்வு கால அட்டவணை அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். கீழடி ஆய்வறிக்கை பிரச்சனையில் தமிழ்நாடு அரசின் முயற்சிக்கு துணை நிற்போம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற ஆணையின்படி வரும் ஆகஸ்ட் மாதத்துக்கான நாற்பத்தைந்து புள்ளி தொண்ணூற்றி ஐந்து டிஎம்சி காவிரி நீரை தமிழ்நாட்டுக்கு வழங்குவதை கர்நாடக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி இருக்கிறது. ராமேஸ்வரம் இலங்கை இடையே விரைவில் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு குறைந்த பிள்ளைகள் யூடியூப் உட்பட சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு அந்நாடு தடை விதித்திருக்கிறது. சீனாவில் குழந்தைகள் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கும் நோக்கில் நாடு முழுவதும் பெற்றோருக்கு மானியம் வழங்கும் திட்டத்தை சீன அரசு அறிவித்திருக்கிறது. பொறியியல் கல்லூரி மாணவர்களின் திறன் பயிற்சி திட்டத்துக்காக கூகுள் யூனிட்டி நிறுவனங்கள் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் இடையே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்கள் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோர் இறந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவர்களின் பதினெட்டு வயது வரையிலான மாதாந்திர உதவித்தொகை திட்டமான அன்பு கரங்கள் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வரும் இந்த திட்டத்திற்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. ஐசிஏஐ மேனாள் தலைவரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான பிரபல தணிக்கையாளர் டி என் மனோகரன் நேற்று மறைவுற்றார். அவரின் மறைவை ஒற்றி dravidar kazhagam தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இரங்கல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். லிபியாவில் படகு கவிழ்ந்து இருபத்தைந்து அகதிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன ஐம்பது பேரை தேடும் பணியில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இது போன்ற காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள், பகுத்தறிவு திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் ஆகியவற்றவைகளை பார்த்திட Periyar vision ott செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.